உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
தம்பு அந்த வெங்காயத்தை எடு, கரெக்டாக எடு.
ஆட்டுக்கறி.
இல்ல, அதை வந்து அதுல
கனெக்ட் பண்ணி விடவா?
போய் அதை போடு.
ரூம் பிள்ளைங்களை சாப்பிட்டுச்சுங்களா?
ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வர சொல்லு.
இது ஃபுல்லா எங்களோட கறி விருந்துக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
கல்லூ பிரிஞ்சு அடிச்சலாம்.
அப்பப்ப எது எடுக்க
உடனே இருக்கும். இது கணக்கு தெரியாது, நிறைய போட்டுருவோம்.
உதயா அவங்க அம்மாவோட ருசியான சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. சோறு பாருங்க பொங்குது.
ஆட்டக்காரங்களா 20,000 ரூபா. நல்லா இல்லையா? என்ன உனக்குமே அப்படிதான். நேத்து பார்த்தோம்ல, அதை விட டபுள் மடங்கு உனக்கு போடுவோம். என்ன பாக்கதான் நீ
என்ன பார்க்கதான் இருக்க மாட்டேங்குது வர.
4 நாளைக்கு முதல்ல இருந்தால் உடம்பு நல்லா இருந்துச்சாங்க.
மாலையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
மாலை அப்படியே இருக்கு மேல.
மாலை இருக்கு, இப்ப போடுவா. போட்டு நம்ம எல்லாம் இருக்கோம்ல, கேக் வெட்டுவோம். கேக் வெட்டி வீடியோ போடுறோம் பாப்போம்.
நானே இவ்வளோ இப்படி இறங்கிருக்கேன்.
இறங்கி ஆடிட்டு இருப்ப. மிஸ் பண்ணிட்டேன். என்ன தாத்தா?
கொண்டா தம்பி.
வந்து கறி விருந்து மட்டும் இல்ல, எங்க தாத்தாவுக்கு ஒரு ஸ்பெஷல் டே. என்ன தாத்தா, இன்னைக்கு உனக்கு நிறைய பண்றோம். நீ சிலம்பு சுத்துவ, எங்க தாத்தா சிலம்பு மாஸ்டர். இன்னைக்கு அந்த வீடியோ இதுல வரும். வேற லெவல்ல நீ பண்ற.
93 வயது இளைஞன் கம்பு சுத்துகிறார் அப்படின்னு அப்படி போடுவான்.
94 அப்படி போடுவாங்க சைக்கிள்ல.
சரி.
எங்க தாத்தா 94 வயசு.
போட்டுருவான்.
94 வயசுல இருக்க எங்க தாத்தா எப்படி கம்பு சுத்துறான்னு நீங்க இந்த வீடியோ பாருங்க.
வேணாம், சீ எனக்கு பிடிக்காதுங்க.
என்ன தாத்தா? மொட்டை மொட்டை ஏ மொட்டை வழிவிடா.
என்ன மொட்டை சட்டை
என்னது
மொட்டை சட்டை
உன் மண்டை மொட்டை மண்டை தானே? இங்க பாத்தீங்களா? என்ன மொட்டை சட்டன்னு இருக்கீங்கன்னு கேக்குறியா?
இல்லையே,
ஏ மொட்டை மண்டை, உன்னைய மொட்டை மண்டை தான் சொல்லணும்.
பேர் இல்லையா? சொல்லியா, எங்க அப்பா பேர் வச்சு போயிருக்காரு
என்ன பேர் வச்சிருக்காரு உங்க அப்பா?
சொல்லியா?
நான் தான் உனக்கு பேரே வச்சேன் உதயாண்டு.
சொல்லுமா.
உங்க அப்பா பேர் வச்சாரு உதயான் பேர் வச்சது நான் தான் உனக்கு. என்னடி உண்மை பேசியா என் மயன்? உதயான்லாம் பேர் வைக்கல, நீங்க தான் பேர் வச்சிருக்கீங்க சொல்றேன்.
நீ உள்டா அடிச்சுட்டே சரி.
ஆமா, உதயான் யாருப்பா பேர் வச்சது? நான் தான்ப்பா வச்சேன். உங்க மயனா வச்சியா?
உதயா நீ தான் வச்ச.
அவங்க மயனுக்கு உதயான் வச்சதுனாலதான் நீ உன் மயனுக்கு உதயான் வைக்க
அப்புறம் என்ன?
வெரி குட் வெரி குட்.
முடிஞ்சுச்சு. இல்லைன்னா வச்சிருக்க முடியுமா?
என்னது
மறந்துட்டேன்.
அவங்க மயனுக்கு அவங்க உதயான் வச்சதுனாலதான்.
அவங்க மயனுக்கு அவங்க அப்போ உங்க பையன் உன் மயனுக்கு பாலாடு உனக்கு வச்சதுனால நீ உன் மயனுக்கு பாலாடு வச்சிருக்கியா?
எனக்கு பாலா நாங்க வீட்டுல வச்சதுனாலதான் பெருமை. நீ வச்சது பெருமை கிடையாது. நீ வந்து
நான் உங்க வீட்டுல வச்சிருக்காங்க பாலாண்டு.
நீ காப்பி அடிச்சிருக்க.
உங்க வீட்டுல வச்சிருக்க பாலாண்டு ஸ்ருதீஸ்க்கு பாலாண்டு பேர் வைப்பியா?
சிரீஸ்க்கு வைக்கணும்னா வைக்கலாம்.
வைக்கணும்னாலே வைக்கலாம்.
உதயா இல்லாதனால வச்சிருக்கோம், இல்லைன்னா வச்சதா?
ஏ யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் வைக்கணும்னா வைக்கலாம். ஆனா வைக்கணும்ல, அதான் மேட்ரு. இப்ப பாலாண்டு பேர் வச்சிட்டா அப்போ சர்டிஃபிகேட் மாத்திட்டு வா.
உன் மயனுக்கு நீ வைக்கிற, அவ்வளவுதான் வச்சுக்கிறேன்.
என் மயனுக்கு நான் அதான் நான் வச்சதுனாலதான் என் மயனுக்கு உதயான்னு பேரு. என்ன அப்படியே உங்க அம்மா சப்போர்ட் பண்ணி பேசுறேன்.
அம்மா சப்போர்ட் இல்ல. உதயான்ற பேரு இப்ப உதயா பேர் வந்து வேற பேர் இருந்தா நீ உன் மயனுக்கு உதயா வைக்க போறியா?
நான் ஏமாத்தான் பேசணும். நீங்க ஓ மயனுக்கு நீ பாலான்னு வைப்பையா? ஓ மயனுக்கு நீ பாலான்னு வைப்பையா?
வைக்கல.
என் மயனுக்கு நான் வச்சிருக்கேன், அதனால நான் பேசுவேன்.
பேசு.
ஏ பாலா இருக்கும் போதே பாலா மயனுக்கு எதுக்கு பேர் வைக்க போறியா?
இல்லைன்னா வைக்கலாம்.
இல்லைன்னா உன் பொண்டாட்டி பூ பாலான்னு வச்சிருவா.
வேணாமே, இருக்க ஒரு பாலாவே முடியலன்னு சொல்லிட்டு
வேணாமே நீ சொல்ற, உன் பாலா முடியலன்னு உனக்கே தெரியுது. என் புருஷனுக்கு எனக்கு வேணும், நான் உதயான்னு பேர் வச்சிருக்கேன்.
வச்சுக்க உடுப்பா.
இப்ப சொல்லுத்த உங்க அண்ணன் என்னத்த?
ஏன் மகேஷ் நான் வச்சனா நீ காப்பி அடிச்சடி.
நான் காப்பி அடிக்கணும்னா அடிக்கல, என் புருஷன் வேற என் மயனுக்கு வச்சிருக்கேனா இல்லையா?
அது வச்சிருக்க.
வச்சாலும் கேட்டா அவன் உதயா ஷாம் தான். ஆனா ஷாம் சந்தோஷ் உதயகுமார் அப்படிதான் வரும்.
ஓ எத்தனை பேர் இணையும் அங்க சாம் சந்தோஷ் உதயகுமாரா?
அதான் உண்மையான பேரு.
சொல்லுவீங்க. நான் தான் ஆச்சு. என்னடி தங்கம், என் பிள்ளைய ஒத்துக்கிடுச்சு, எங்க அம்மா தான் பேர் வச்சுச்சுன்னு.
உன் மயன் உனையோட சேர்ந்தவே இங்கிட்டும் பேசுறியா அங்கிட்டும் பேசுறியா?
அவன் சுமதி மாதிரிமா பேச்சுல ஆள்ல உதயா மாதிரி பேச்சு வச்சனா சுமதி மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி
அவன் ரிமோட்டை முக பாவனை மட்டும்தான் அவன மாதிரி. முகம் கூட இவன் மேலதான் இருந்திருக்கலாம்.
எங்க
இருந்த தோழி முடிஞ்சு.
எங்க பார்த்த எத்த தோடு போட்டிருக்கேன்ல, நானும் அதே தோடு போட்டிருக்கேன்ல. ரெண்டு பேரும் மூஞ்சி ஒட்டி பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மூஞ்சி மாதிரி இருக்குது.
வேற என்னென்ன வாங்கன்னு கேக்குறாங்க.
போதும், அது மட்டும். தயிர் தயிர் வாங்கி முட்டை பச்சை மிளகாய் பத்தலன்னு எடுத்துக்கோ.
தயிர் எத்தனை பாக்கெட்? பெரிய கரண்டி இருக்கணுமா அதுக்கு? குட்டி கரண்டி வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது.
அண்ணே ஒரு கரண்டி ஒண்ணு வாங்குறானே, வாங்கணுமே காணோம்.
அடேங்கப்பா தாத்தா, கலர்ல போட்டு கொடுறா. அரை கிலோ வாங்க சொல்லிட்டேமா. ஒருவேளை பத்தாம போச்சுன்னா.
அம்மா, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் அங்க அப்படியே கிடக்கு. அவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் உதவி பண்ணாம இருக்கீங்க.
எல்லாத்துக்கும் நான் பாதி பழம் அள்ளி கொடுத்து விட்டேன் மாய். எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டேன். அணக்கரைப்பட்டியில ஒரு ரெண்டு பேத்துக்கு.
ஏன்னா அவ்வளோ பழம் ஆப்பிள்ல கூட கொஞ்சம் நாளைக்கு நிற்கும், சாது கூட நிற்கும். ஆனால் அதெல்லாம் வேஸ்ட் ஆச்சுன்னா எவ்வளோ இது. யாராவது சாப்பிட்டா நல்லா இருக்கும். மூணு வாழைத்தார் அப்படியே கிடக்கு.
வாழைத்தாரெல்லாம் ஒரு வாரம் கொடுத்து விட்டுட்டோம்.
ம் ம்
அணக்கரை என்ன
அவ்வளோ கிடக்கு. சுமதி, நீ கொஞ்ச நாளைக்கு மல்லிகை பொருளே வாங்க வேண்டாம். மசாலா அது மட்டும் வாங்கினா போதும். ஆமா, வர்ற ஃபியூச்சர் செஃப் அவன். அமைஞ்சு போச்சும்மா.
எரியுது, குறைச்சி வச்சிருக்கு.
நல்ல சவுண்டு உசுன்னு.
சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம்.
அம்மா, ஏதாவது பண்ணணுமாம்மா?
நல்லா.
வேணாம்மா, வேணாம்.
ஆ, வெங்காயம் போதுமா உரிச்சது?
நான் இப்போ வந்து இதே மணி உரிச்சு கொடுத்தேன், பத்தாது.
பத்தலையா?
சின்ன வெங்காயம் போடணும், பெருசு தான் மணி உரிச்சு கொடுத்துட்டேன்.
ஆ
நல்லா இருக்கு.
சரி.
வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இதில் இறக்கிடுவோம்ப்பா. முட்டையை வேக போட்டு.
ஏய் வாங்கடா, கொரியர் வாங்கடா.
ஆ, அங்கே வை. ஆ
கிரேவி சூப்பரா இருக்குல்ல? ஆட வச்சா நாய் நாய் கையில எங்க விட்டுருக்கு? ஹாய்
ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் மாப்பிள.
இங்கே பாரு, இங்கே பாரு.
யார் தாத்தா அது?
எப்படி விகாரமாக இருக்குன்னு பாருங்க. ஆ இல்லை
சுரேந்திர அண்ணே.
அரே
பாலா அண்ணே மாதிரி இது ஒரு சுரேந்திர அண்ணே.
அப்படியா? சரி சரி,
எங்க அவ்வளோக்கா நட்சத்திரம்?
உள்ள போயிடுச்சு.
சரி வாங்க போ.
ஆமா,
சரி, போட்டு விடுங்க சாப்பாடத்தை.
என்னத்த பசிக்குதா?
ஆமாம், பசிக்காதா? என்ன சும்மா சுமதி மாதிரி கேட்குறீங்க.
மணி என்ன?
வச்ச சீரு பழம் இருக்கு. ஹாய் ஹாய், என்னடா அக்கப்படுற?
சுமதி வந்து மாமா மருத்துவங்களுக்கெல்லாம் சாப்பாடு விருந்து இன்னைக்கு வச்சிருக்கு. பலத்த விருந்து. விருந்துல என்னென்ன சுமதி போடுவீங்க உங்க ஊர்ல?
எங்க வீட்டுல விருந்துனாலே ஆட்டுக்கறி மாட்டுக்கறி.
சும்மா சொல்றேன்டா.
இலை போடுவாங்க.
விருந்துனா வெறும் இலை போடுவீங்களா, இப்படி இலை மேல சாப்பாடு போடுவீங்களா?
வெறும் இலைலாம் இல்லை,
வெறும் கறியா தான் வைப்போம், சோறு கூட கிடையாது. அதுல கறி தான் அதிகமா இருக்கும்.
ஆ சரி, நான் தான் கண்டு சரி.
ஆமாடா. அப்புறம் சரி, அப்புறம் அப்புறம்
அப்புறம்
எங்க ஊர்ல எல்லாம் இலை வச்சு சாப்பாடு போட்டு ஒவ்வொரு இலையில 1000 ரூபாய் பணம் வைப்போம்.
ம்
எங்க ஊர்ல எப்படி தெரியுமா?
அப்படிதான் திருப்பூர்ல இருந்து மருந்து
எங்க ஊர்ல
திருப்பூர்ல வந்து
எல்லாம்.
எப்படி தெரியுமா? பணம் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இலைக்கு கீழே பணம் வச்சுட்டு போவாங்க தெரியுமா?
ஆமா ஆமா
பணம் மாதிரி.
எங்க ஊர்ல எல்லாம் வந்து நீ என்ன ரெண்டுக்குமே ஆமா ஆமா போடுற, ஒரு ஊருக்கு தான் நீ சப்போர்ட் பண்ண.
ஆமா ஆமா. நான் கூட விஜயகாந்த் ஒரு படத்துல தாலி
அது வந்து இலைக்கடியில பணம் வைக்கிறது மொய் விருந்து.
ஆமா.
இப்ப நாங்க வந்து நேத்து மொய் வச்சுட்டோம். அப்ப இன்னைக்கு வந்து எங்களுக்கு நீ விருந்து, அப்ப இலை மேல நீ காசு வைக்கணும்.
நேற்று நாங்கள் வச்சது நேற்று வருஷம் செய்ய மாட்டோம் நாங்கள். இன்னைக்கு வைக்கிறது தான் விருந்து, மொய் விருந்து. தாய் மாமாங்களால மாமாமார்களால என்ன செய்ய முடியுமோ மறுநாள் சாப்பிட்டு விட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கட்டு பணம் வச்சுட்டு போகணும். என்னடா ராஜேஷ்,
நீங்க மாமா மரம் மொட்டை அடிக்காம விட மாட்டீங்க.
இங்க இருக்கா
ஆக மொத்தம்
நாங்களும் செய்வோம்ல, நாங்களும் செய்வோம்ல.
ஆக மொத்தம் மாமா மரம் மொட்டை அடிப்பீங்க நீங்க.
அக்கா இங்க வருங்க
அடிச்சு எங்களால என்ன முடியுமோ அதை அடிச்சுட்டு விட்டுருவோம்.
அக்கா.
அதுக்கடுத்து அவங்களோடது.
சுமதிக்கா, நீ பாட்டு ஏதோ ஒண்ணு சொல்லிடுற. நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு திடீர்னு இப்ப அண்ணன் போய் வா சாய்ஸ்ரீ போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு போயிட்டு ஒரு மொட்டையை போட்டு கூட்டு வர போற அண்ணன். இப்ப சாய்ஸ்ரீ மேல போய் ஒளிஞ்சுக்க, 2 மணி நேரத்துக்கு அப்பா கண்ணுல படாத.
மாமா மாரெல்லாம் மொட்டை அடிக்கிறாங்க.
நீ ஏல என்னம்மா ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சு?
ஆரஞ்சு
என்னவா
ஆகி போலடா, அழுகி போச்சுடா.
மழுங்கி போச்சு.
ஆயி போச்சு இப்படி ஆயி.
மணி சொல்றியா என்னம்மா இப்படி ஆகி போயிருக்கு, இப்படி ஆகி போலடா, அழுகி போய்.
அதான் தொடச்சு சொன்ன பிரச்சனை இல்லை.
இல்ல இவ்வளவு பழம் சாப்பிட போறது கிடையாது, கழிச்சு தான் விட போறோம். மாதுளம் பழம் மட்டும், மாதுளமும் ஆப்பிள் பழம் மட்டும் கொஞ்சம் காணும். என்னத்த ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு
ஏய், சாத்துக்குடி வச்சுக்க, சாத்துக்குடி வேணா ஜூஸ் குடிக்கலாம்.
சாத்துக்குடியும்
இங்கே
ஆ, பச்சை ஆப்பிள் இருக்கு, அது
தாங்கும், ஆப்பிளும் தாங்கும், ஆரஞ்சு பழம் மட்டும் தான்
இதுல ஒரு ரெண்டு நறுக்குடா, பிள்ளைகளுக்காச்சும் கொடுக்கலாம்.
தாங்க. பச்சை ஆப்பிள் இருக்கு, நல்லா இருக்கும்.
சரி இதை நறுக்கு.
சேர்ந்து இவ்வளவு திங்கிறாங்க, திங்கிற அளவு மட்டும் போதும் எனக்கு.
இதுகளுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துடியா? கொடுத்து விட்டுட்டு வந்தவங்களுக்கு பூரா கொடுத்து விட்டு.
வந்தவங்க பூரா கொடுத்துருப்பா. கவரடி நிறைச்சு வந்து அங்கே வச்சு விட்டுருவோம்.
உனக்கு ஆமா, அதை ஒரு கவர்ல போட்டு விடி.
கழுவுனாப்புல ஒதுக்கிடுவோம். அதை ஜூஸா கூட அடிச்சுக்கலாம்.
வேணாம்ப்பா,
ஒரு மாதிரி ஒரு மாதிரி
நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குங்க.
உடையவே இல்லை. நான் நசங்கு நல்ல
போடு,
ஜூஸ் போடுறது
இது என்ன மஞ்சளா இருக்கு? இப்படிதான் இருக்கும்.
இன்னும் போடுப்பா.
சுமதி நமக்கெல்லாம் ஒவ்வொரு கிலோ தரப்போகுதான் போறப்ப.
எழுதிக்கோங்க. நீங்க கொண்டு வந்த ஒவ்வொரு கிலோ
ஆளுக்கு ஆளுக்கு ரெண்டு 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 காய் கொடுக்க வேண்டாம், ஒவ்வொரு கிலோ கொடுங்க.
இந்தாங்க, ஆளுக்கு ரெண்டு ஆரஞ்சு பழம் ரெண்டு ஆப்பிள்.
அக்கா இந்த சாக்கு பையில போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்க மட்டும் இந்த சாக்கு பையில போட்டு கொடுக்காங்க.
சரிடா, வாங்கிக்கலாம். உனக்கு
இங்கே
நீ மட்டும் ஒண்ணு பெத்து வைடா, நாங்க பண்ணுவோம்.
எல்லாரும் கொண்டு வர இறக்கி வேஸ்ட்
எல்லாம் கொண்டு போய் சாப்பிடுங்க.
ஆ?
எல்லாரும் கொண்டு போய் சாப்பிடுங்க.
அதுதான் பண்ணுவேன், அதை தான் பண்ணுவேன்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
பாஸ்தா இங்கே ஒன்று எடுத்து, அங்கே ஒன்று எடுத்து அவனுக்கு. இந்த நூடுல்ஸ் இங்கே வச்சுக்கோ. அவனுக்கு
மளிகை ஜாமானும் தருவீங்களா?
மளிகை ஜாமான் இல்லைங்க, தரமாட்டாங்க.
விற்கிற விலைவாசி.
ஆமாங்க, மளிகை ஜாமான் தரமாட்டாங்க. கீழே அவனுக்கு ஒன்று இருக்கு, அவனுக்கு தான் தரணும். அவன் எனக்கு பிடிச்சி கையில கொடுக்குறேன்.
இது
இல்லை சார், நீங்கள் மூணு பேத்துக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இப்போ அந்த பிள்ளை கிளம்பும்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு சைடு, சுதாருக்கு ஒரு சைடு, கருப்புசாமிக்கு ஒரு சைடு, இப்போ ராஜேஷுக்கு ஒரு பக்கம் எடுத்து.
அஸ்வின் சாருக்கு ஒரு பங்கு, ராஜா ரூபிக்கு ஒரு பங்கு, ஆமா,
மறுபடியும் கொடுத்து விட்டுருன்றியா? மறுபடியும் கொடுத்து விட்டுலான்றியா?
இல்லை, ஒரு
துர்கா காந்தி ஒரு
துர்கா காந்திக்கு ஒரு பங்கு, சுரேந்தர்
சுரேந்திரன் அப்பா
நீங்கள் கடை வந்துச்சுன்னா கொடுத்துருங்க.
ராணிதாசன்.
அதான் சொல்றேன், உங்க அப்பா வீட்டுக்கும் இங்கேயும் கொண்டு போய் கொடுத்துடலாமா நீனு?
வீட்டுல யாரையும் சொல்லிருங்க.
அங்க என்ன கடத்துறாங்க?
சரி விடு.
தாத்தா ஓடி போயிட்டார்ல அவரை விடு.
அவர் கடத்துறாரா?
அங்க என்ன கடத்திட்டு இருக்காங்க?
அவர்லாம் நேற்று இருந்துக்கணும் சொன்னா தாத்தா அவர் ரெண்டு பையில அள்ளிக்கிட்டாரு பழத்தை மட்டும்.
என்ன சொன்னாரு? பழம் எடுத்து கொடுத்து வச்சு இரு பழம் எடுத்துட்டு போனேன்.
நான் அந்த பழத்தை திங்கலாம்னு
வேணாம், யாருக்கு வேணும் வேணாம் அப்படி சொல்லிட்டு போறாரு. நாங்களும்
அதான் சொல்லல, அவர் முன்னாடியே ரெண்டு ரெண்டு பைய எடுத்துட்டாரு.
போடலாம் வா, போடுறதுக்கு தான் எடுக்க சொல்லியிருக்கா.
எடுத்துட்டு எப்ப
அடிச்சு விட்டுருக்கோம்.
கூட்டத்துல தெரியும்.
இல்ல அது இல்லம்மா, கொண்டு வந்தோடனே நாங்க தான் ரெண்டு பேரும் தான் பிரிச்சோம். பிரிச்சு வந்தா நீ சொன்னேன்ல அவங்க எடுத்துக்கிட்டு வாங்கிட்டு.
ஆமா
ஏன் சாமு கொஞ்சம் பழம் வந்து அப்புறம் நாங்கள் தனியாக வாங்கி குடிக்கிறோம். அந்த ரவுண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் ஊற போட்டு குடிச்சு
ரூபி ரூபி
ஆ சொல்லிக்கோ.
எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். சுமதி வீட்டோட விருந்து ரெடி ஆயிருச்சு.
சுமதி வீட்டோட
தாய் மாமா வீட்டு விருந்து.
தாய் மாமா விருந்து.
சாப்பாடு
ஆனா தாய் மாமாவுக்கு முன்னாடி நம்ம தான் சாப்பிடுறோம். கறி கிண்டி போடுவாங்களா அது.
அவங்களாம் சாப்பிட்டாங்க முன்னாடி, அப்படி சொல்லிக்கிறேன் நான்.
பயங்கரமான விருந்து. அவங்களே சமைச்சு கறி கிண்டி போடுறாங்க தாய் மாமாக்கெல்லாம்.
கறிகஞ்சியா?
ஆமா, கறி கஞ்சியா?
கறிக்கஞ்சி அப்படிதான் சொல்லுவாங்க.
கறிக்கஞ்சி.
கறிக்கஞ்சி சொல்லுவாங்க. இங்க என்ன பண்ணிக்கிருக்க? ஏய் என்ன
ரூபி ரூபி
என்ன ஒரே இருட்டா இருக்கு.
பண்ணிக்கிருக்க? பூனை மாதிரி வந்துட்டு வர்ற.
வா, பாப்பாவோட உட்காரு. பாப்பா வா.
முடியா முடியா.
கொஞ்சம் நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கிறேன் குழம்பு.
ஆ
நான் மட்டன் சாப்பிட மாட்டேன்.
சொல்லு.
நம்ம மட்டும் சாப்பிடலாம், அடுத்து நாங்கெல்லாம் அந்த ஜென்ஸுக்கு வந்து பரிமாறணும். அப்படியே ஒரு போட்டோ எடுத்துரு.
சரி அப்புறம் போட்டுக்கலாமா?
வேணாம், சிக்கன் சார்.
பாரு.
சரியான பெரிய அண்டால சமைச்சிருக்காங்க நமக்கு விருந்து, பயங்கரமான
கறி சாப்பிட்டு பாரு ஆமா.
இதுல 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 மட்டன் சாப்பிட மாட்டேன்.
விருந்து.
கிரேவியாவே
சாரு, எங்க அத்தை வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
மட்டன் குழம்பு.
எங்க அத்தை வச்ச குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. எங்க அத்தை சூப்பரா சமைப்பாங்க.
அவங்க வந்து ஹோட்டல்ல உள்ள அளவுக்கு செய்வாங்க, ஸ்பெஷலிஸ்ட்.
நம்ம பிரியாணி இதெல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க.
எங்க அத்தை பிரியாணி சூப்பரா பண்ணும் தெரியுமா? ஒரு நாள் இது நம்மளா இருக்கிறப்ப ஒரு நாள் சொல்ல சொல்ல செய்ய சொல்றேன், சூப்பரா செய்யும்.
நம்மளே அவங்க ஹோட்டல் வைக்கலான்ற பிளான்ல இருக்கோம்.
நானே உங்க அத்தை கிட்ட உங்க சமையல் சாப்பிடுறதுக்காக தான் இன்னைக்கு நாங்க ஊருக்கு போகணும். ஊருக்கு நீ பேச நல்லா
எங்க அத்தை நல்லா கவுண்டர் கொடுக்கும்.
ஜாலியா பேசுறாங்க.
சூப்பரா சமைப்பாங்க, செமையா பேசுவாங்க.
தயிர் இது மட்டும் நல்லா இருக்குல்ல டேஸ்டும்?
டேஸ்ட் அள்ளுது. இது குழம்பு கிரேவிலாம் நல்லா திக்கா இருக்கு.
சுமதி என்ன மட்டன் குழம்பு ஊத்துவா?
எனக்கு மட்டன் குழம்பு தானூட்டு.
பாப்பா உட்கார்.
இப்படிதான் ரோட்ல உட்காந்து சாப்பிட போறோம்.
அட பாபு சோறு, தயிர் சோறு.
அது வேற உட்காரணுமா? பொம்மையும் சாப்பிடும் போல. இது சாப்பிடுதா?
எங்க ரூபி வந்தாச்சா?
வந்தாச்சு, வந்தாச்சு.
ஏ சாய் வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சு.
அந்தாஷ்.
மாம்சு ஆ மாம்சு ஆ அக்கா.
அக்கா.
சோறுமே காலி ஆயிடுச்சு.